வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனலில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பற்றி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க, வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் சனி பயிற்சினால, ராகு கேது பயிற்சினால, குரு பயிற்சினால அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவம் ரோக சனியாக வராரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது அஞ்சு பதினொன்று, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் வராங்க. இது ஓகே. குரு பகவான் ஒன்பதாம் பாவம் பாக்கிய குருவாக வராரு. இப்போ இந்த ராகு பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது சில பல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன, ஏன்னா அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். நம்ம வந்து பாருங்க, இப்போ நிறைய துளாராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி டயபெட்டிக் மெலிட்டஸ் இருக்குது, அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த மைக்ரைன் இருக்குது, இல்லை லேடிஸாக இருக்காங்க கருப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பெட்டர் ஆகும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஜாதக ரீதியாக சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரு அதுவும் பார்த்துக்கோங்க. பொதுவாக துலாம் அப்படின்னாலே சனி வந்து உச்சமடையக்கூடிய ராசி. ஜாதக ரீதியாக நல்லா இருக்காரு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெட்டர்மெண்ட் இருக்கும். ஜாதக ரீதியாக சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற டிசார்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேர்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அப்போ அந்த மாதிரி வேர்சன் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, ராகு அஞ்சாம் பாவம் அப்படின்னும் போது நம்ம ஒரு சில பரிகாரங்கள் பண்ணுறது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, உளுத்தம்பருப்பு. நைட் என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு டம்ளர் உளுத்தம்பருப்பு ஊற வச்சிடுங்க. ஊற வச்சு மறுநாள் காலையில் அதை வந்து அரைச்சி களி பண்ணுவாங்க, இல்லை பவுடர் ஆக்கி கூட களி பண்ணுவாங்க. அந்த உளுந்தங்களி எள்ளெண்ணெய் ஊற்றி செய்வாங்க பார்த்தீங்களா, எள்ளெண்ணெய் ஊற்றி கருப்பட்டி ஊற்றி கருப்பட்டி போட்டு உளுந்தங்களி செஞ்சுட்டு அந்த உளுந்தங்களியில் ஒரு நாலு வாழைப்பழம் போட்டுக்கோங்க. களியை நல்லா பிடிச்சிட்டு ரெண்டு கையில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பசுவுக்கு கொடுங்க. பசு என்ன பண்ணும், அந்த உளுந்தங்களியை சாப்பிட்டுட்டு அந்த கையை லிக் பண்ணும். லிக் பண்ணுறது மூலிமா என்ன ஆகும், ஜாதக ரீதியாக சனி நல்லா இல்லை, நம்மளுக்கு கொஞ்சம் பாதகமான தொந்தரவு வரப்போகுது அப்படின்னாலும், பட் வந்து ஜென்ரலாக கோச்சார பிரகாரம் நல்லா இருக்குது, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அப்போ அது ரீதியாக பெருசாக நல்லா இல்லை அப்படின்னாலும் சனியும் பசிஃபை பண்ணிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரம் அப்படின்றது சனியும் பசிஃபை பண்ணிடும், சனியும் பிரீத்தியாக்கும். அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு, ராகுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறையறதுக்கு குறைக்கிறதுக்கு இந்த பசுவுக்கு உளுந்தந்தா உளுந்த களி தானம் அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுனோட உடம்புல முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால அத்துணை தேவர்களோட ஒரு வாழ்த்துக்களும் ஒரு அனுகிரகமும் ஒரு ஆசிர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை தேவர்கள் வாழ்த்துறதுனால நவகிரகங்கள் ஒன்பது பேருனுடைய ஒரு அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்பது பேரையும் ஒரு சேர பிரீத்தி பண்ணக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் இது அப்படின்னு தான் சொல்லலாம். உங்க சுய ஜாதக ரீதியாக ராகு நல்லா இருந்தா இல்லைனாலும், கேது நல்லா இல்லைனாலும், சனி நல்லா இல்லைனாலும், கோச்சார பிரீதியாக ஜென்ரலாக பொதுவாக எல்லாமே நல்லா இருக்காங்க. ராகு மட்டும்தான் அஞ்சாம் பாவம். பட் பியாண்ட் that சுய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னாலும் இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள்.